நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனி அருகே குதிரையாறு அணையில் இருந்து வரும் தண்ணீரை மின் மோட்டார்கள் மூலம் திருடி தொழிற்சாலைகளுக்கு கொண்டு செல்லும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாப்பம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள குதிரை ஆறு அணையில் இருந்து விவசாயத்திற்காக முத்துக்குளம் வாய்க்காலில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் இரட்டையம்பாடி கிராமம் பஞ்சதாங்கி குள வாய்க்காலில் தண்ணீர் திறந்துவிட்ட நிலையில் அப்பகுதியில் தொழிற்சாலைகள் அதிகமாக காணப்பட்டு வருவதால் தொடர்ந்து தொழிற்சாலை நிர்வாகிகள் ஆற்றில் இருந்து திருட்டுத்தனமாக மின் மோட்டார்கள் வைத்து தண்ணீர் திருடி வருகின்றனர். மேலும் ஆத்தூர் கிராம பகுதியின் அருகே உள்ள ஆற்றில் மின் மோட்டார்களை வைத்து மின்சாரம் திருடி இரவு பகல் என்று பார்க்காமல் தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்கின்றனர். இதனால் விவசாயத்திற்கு போதுமான தண்ணீர் கிடைக்காததால் விவசாயிகள் வேதனை அடைந்து வருகின்றனர். தொடர்ந்து சங்கரராமநல்லூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 5வது வார்டு பகுதியில் உள்ள ஆத்தூர் கிராமத்தில் அதிகப்படியாக ஆற்றில் மின் மோட்டார்களை வைத்து மர்ம நபர்கள் தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்வதாக புகார் எழுந்து வருகின்றனர். மேலும் சங்கராமன் நல்லூர் பேரூராட்சியில் மின் மோட்டார்களை வைத்து தண்ணீர் திருட்டில் ஈடுபடும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என அப்பகுதி விவசாயிகளும் சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்தியும் வருகின்றனர். மேலும் அதிகாரிகள் தீர்மானம் நிறைவேற்ற மறுத்து வருவதாக புகார் எழுந்துள்ளன. தொடர்ந்து ஆற்றில் இருந்து குழாய் பதிக்கப்பட்டு தொழிற்சாலைகளுக்கு குழாயின் மூலம் தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு வருகின்றன. சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மின்சார வாரிய அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இந்நிகழ்வில் தலையிட்டு ஆற்றில் சட்டவிரோதமாக மின் மோட்டார்களை வைத்து மின்சாரத்தை திருடி குழாயின் மூலம் தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மின் மோட்டார்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என அப்பகுதி விவசாயிகளும் சமூக ஆர்வலர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த ஆண்டிற்கான பருவமழை மிக குறைவாகவே பெய்துள்ளதால் விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் இல்லாத சூழ்நிலையில் இது போன்று தண்ணீர் திருட்டில் ஈடுபட்டு விவசாயத்தை பாதிக்கும் வகையில் தொழிற்சாலை உரிமையாளர்கள் நடந்து கொள்வது வேதனை அளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்து வருகின்றனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.